ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம நாகர்கோயில் மீன் கறி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நல்ல டேஸ்டியான அரைச்சி வச்ச மீன் கறி, மீன் குழம்பு எப்படி இந்த மாதிரி பண்ணுறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். செஞ்சு பார்த்து நீங்களே அசந்து போயிடுவீங்க அந்த அளவுக்கு. இப்போது நம்ம மீன் குழம்பெல்லாம் ஆக்கும்போது வீட்டில் ஸ்மெல் அடிக்கும், அந்த ஸ்மெல்லாம் இல்லாமல் டேஸ்டியான மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். அதுக்காக நம்ம தேங்காய் எடுத்துக்கிறோம். துருண தேங்காய் ப்ளஸ் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் மல்லித்தூள். இது வந்து வறுத்தரைச்ச மல்லி, ஓகே, அந்த மல்லித்தூள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஜீரகம் கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதை எல்லாத்தையுமே நம்ம பச்சையாகவே என்ன பண்ணுறோம், மிக்சியில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இதை வந்து நம்ம சட்டியில் பண்ணோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் இப்போ சட்டியில் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு புளியை ஊற போட்டுருங்க. ஊற போட்டுட்டு அந்தோட தண்ணியும் எடுத்துகிட்டு இப்போ உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு இருந்துச்சுன்னா கல் உப்பு போட்டுக்கோங்க, அதுவும் நல்லது தான். இப்போ நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதெல்லாம் போட்டுக்கிறோம். இதில் ஒரே ஒரு தக்காளி, ஒரு ஒரு முருங்கைக்காய், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு மா அதாவது மாங்காய், சின்ன மாங்காவாக இருந்தால் அப்படியே எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அதில் பாதி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த மீனை நான் கழுகி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த மீனை இப்போவே போட்டுடணும். இதெல்லாம் வந்து நம்ம அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி கூட்டி வைக்கிறது. சில பேர் நினைப்பாங்க கொதிச்சதுக்கப்புறம் தானே மீன் போடணும், மீன் கலங்க, அப்படியெல்லாம் இல்லை. இது வந்து நாகர்கோவில் ஸ்டைலில் இப்படி தான் பண்ணுவாங்க. ஓகே, இது கொதிச்சதுக்கப்புறம் லேசாக இலக்கி கொடுக்கணும். எப்போதுமே நிறைய பேர் நினைக்கிறது மீனை ரொம்ப கொதிக்க விட்டால் அப்படியே உடஞ்சிரும் அப்படி, அப்படி கிடையாது. எப்போ மீன் குழம்பு வைக்கும்போதும் ரொம்ப போட்டு அப்படியே இலக்கவே கூடாது. அடியில் மைல்டாக இலக்கி கொடுத்தீங்கன்னாவே மீன் அப்படியே தான் இருக்கும். இது அப்படியே ஸ்லோவில் வச்சுட்டு, அதாவது கொதி வந்ததுக்கப்புறம் ஃப்ளேம் வந்து லோவில் தான் இருக்கணும். அதுலேயே வந்து நல்லா வெந்து எல்லா உப்பு, புளி, காரம் எல்லாமே அந்த ஃபிஷ்ஷில் சேர்ந்துடும். அப்படி சேர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து எண்ணெல்லாம் மேலே தெளிஞ்சு வரும்போது வெந்தய பொடியை கொஞ்சோண்டு தூவிக்கோங்க. தூவி முடித்ததுக்கப்புறம் அதில் பெப்பர் பொடி. எப்போதும் மிளகா போடும்போது பெப்பரும் சேர்த்து போடும்போது நமக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மிளகா பொடி போட்டிருக்கோம். ரொம் எப்போதுமே எந்த ஃபுட்டு பண்ணும்போதும் ரொம்ப மிளகா சேர்த்து பண்ணவே கூடாது. நம்ம இந்தியன் ஃபுட்டில் தான் அதிகமான உரப்பு சேர்த்து நம்ம சாப்பிடுவோம். அதனால் உரப்பை வந்து எப்போதும் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. அதனால் ஃபஸ்ட்டு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான் எடுத்திருந்தோம். அதனால் பெப்பர் இப்போ போட்டிருக்கோம். ப்ளஸ் பச்சையாக கருவேப்பிலையை எடுத்து இது மாதிரி வச்சு உள்ளார ஜஸ்ட்டு ரெண்டு இது அமுக்கி உள்ளார கொடுத்துருங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதோட ஃப்ளேவரும் சேர்ந்து குழம்பு நல்லா மணமாக டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும். இப்போ அதுக்குரிய வரவல் நம்ம போட போகிறோம். அதாவது தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு இதில் கடுகு போடுங்க. நிறைய ஊரில் கடுகு போட மாட்டோம், அதனால் நாகர்கோவில் ஸ்டைலில் கடுகு போடுவாங்க. கடுகு போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கருவேப்பிலை போடுவாங்க. பட் எக்ஸ்ட்ராவாக நான் இதில் வந்து சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி, ஏன்னா இது போட்டோன்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால வந்து சின்ன வெங்காயம் எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணி போட்டு அதில் கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சோண்டு வெந்தயத்தை வந்து போட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து மீன் குழம்புல ஊ போட்டுட்டோம் அப்படின்னா நல்ல டேஸ்டியான எம்மியான மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. இது வரைக்கும் இது மாதிரி செஞ்சு பார்க்கல அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் இந்த டிஷ்ஷை வந்து ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருந்தது, டேஸ்ட்டாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எவ்வளோ கலர்ஃபுல்லாக, அதே மாதிரி நம்ம இது வச்சதுக்கப்புறம் சிலருக்கு வந்து இந்த சில மீன் குழம்பு ஸ்மெல்லாம் பிடிக்காது. அப்படி இருக்கிறவங்களுக்கு கூட இந்த மீன் குழம்பு வச்சிங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மாங்காவோட டேஸ்ட்டு, புளி, தக்காளி எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால இதை ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சு கூட சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மீன் குழம்பு எப்படி இருக்குன்றதை கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வெந்ததுக்கப்புறம் இப்போ பாருங்கள், எடுக்கும்போது அப்படியே ஃபிஷ்ஷு தனியாக வரும். அதே மாதிரி மாங்காவும் பாருங்கள், நமக்கு அதிலே கலக்காமல் மாங்காவும் தனியாகவே கிடைக்கும், முருங்கைக்காவும். இது எதுக்குன்னா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணும்போது நல்ல டேஸ்டியான எம்மியான மீன் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.